الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. قال الحافظ ابن حجر رحمه الله في كتابه بلوغ المرام: باب الأذان. عن عبد الله بن زيد بن عبد ربه رضي الله عنه قال: طاف بي وأنا نائم رجل فقال: تقول الله أكبر الله أكبر، فذكر الأذان بتربيع التكبير بغير ترجيع والإقامة فرادا إلا قد قامت الصلاة. قال: فلما أصبحت أتيت رسول الله صلى الله عليه وسلم فقال: إنها لرؤيا حق. الحديث أخرجه أحمد وأبو داود وصححه الترمذي وابن خزيمة. அப்துல்லா பின் ஜைத் பின் அப்து ரப்பிஹி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் என்னுடைய கனவில் ஒரு நபரை கண்டேன். அவர் என்னுடைய கனவில் சுற்றி வந்தார். இந்த வார்த்தையை கூறிய வண்ணமாக அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ற அதான் அதானுடைய கலிமாக்களை சொல்லிக்கொண்டே இருந்தால் இரண்டு இரண்டு முறையாக, குறிப்பாக எல்லா விஷயத்தையும் இகாமா இகாமத் என்பது அனைத்தையும் ஒரு முறை கூறினார்கள், கது காமதி சலாத்தை தவிர. எப்பொழுது நான் காலை அடைந்தேனோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் வந்து என்னுடைய கனவை பற்றி கூறினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னஹா லருயா ஹக்கின், இது சத்தியமான ஒரு கனவாக, உண்மையான ஒரு கனவாக இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கனவை அங்கீகரித்தார்கள். கண்ணியத்துக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக தொழுகை சம்பந்தப்பட்ட பாடங்களை நாம் பார்த்து வருகின்றோம். இதுவரை நாம் தொழுகையுடைய நேரங்கள், எப்பொழுது தொழுக வேண்டும், எப்பொழுது தடுக்கப்பட்டது, எந்த நேரத்தில் என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய பாடம் இரண்டாவது, அதான் தொடர்பான விஷயங்கள். அதான் என்பது அன்புக்குரியவர்களே, இது இரண்டாவது ஹிஜ்ரியில் கடமையாக்கப்பட்டது. இந்த அதானை பொதுவாக எப்பொழுது இஸ்லாத்தில் மக்கள் இஸ்லாத்தை தழுவ ஆரம்பித்தார்களோ, மதீனாவில் மக்கள் இஸ்லாத்தை ஏற்க ஆரம்பித்தார்களோ, அங்கு ஜமாத்துடன் தொழுகை நிறைவேற்றுவது என்பது முன்கூட்டிய கடமையாக இருந்தது. மக்காவிலே கடமையாகிவிட்டது. அதை ஜமாத்துடன் நிறைவேற்றுவதற்காக இங்கு மதீனாவில் அந்த வாய்ப்பு இருக்கும் பொழுது சஹாபாக்களுக்கிடையே ஒரு மஷ்வரா நடந்தது. எப்படி நாம் மக்களை நேரம், தொழுகையுடைய நேரம் வந்தவுடனே அழைக்கலாம். அதில் சிலர் பூக் என்று சொல்லக்கூடிய யூதர்கள் பயன்படுத்தக்கூடிய ட்ரம்பிட் என்று சொல்வோம். இந்த இதுல நம்முடைய காலத்தில் பார்க்கும்போது ட்ரம்பிட்டு பொதுவாக ஊதக்கூடிய அந்த ஊதலை கொண்டு பொதுவாக மியூசிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ட்ரம்பிட் என்று சொல்வார்கள், அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் யூதர்கள். அதை பயன்படுத்தலாமே என்று கூறினார்கள். இல்லை, அது தேவையில்லை சொல்லும் பொழுது அதற்கு பிறகு நாக்கூஸ் என்று சொல்லக்கூடிய மணி அடிக்கக்கூடிய அந்த சத்தம், மணி அடி சத்தத்தை பயன்படுத்தலாம். ஏனென்றால் இது நசாராக்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம் என்று நிராகரித்தார்கள். மூன்றாவது, சரி நெருப்பை மூட்டலாம், ஒரு உயர்ந்த இடத்தில், உச்ச ஒரு மேலே என்ன இடத்தில் நாம நெருப்பை மூட்டலாம், அதை பார்த்து தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தொழுகையுடைய நேரம் வந்து விட்டது என்று வருவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நெருப்பு என்பது இது பார்சிகள், நெருப்பை வணங்கக்கூடியவர்கள், ஜோராஸ்ட்ரியன் என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய ஒரு வணக்க ஒரு விஷயமாக இருக்கின்றது, அதனால் அதையும் வேண்டாம் என்று கலைந்து விட்டார்கள். இரவில் அப்துல்லா பின் ஜைத் பின் அப்தி ரப்பி அப்துல்லா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கனவை காண்கின்றார். அப்போ அதான் உடைய நாம் சொல்லக்கூடிய இதுவரை கிட்டத்தட்ட நாம் இந்த நாட்கு வரை நாம அதானுடைய கலிமாவை நாம் முழங்கிக் கொண்டிருக்கின்றோம் ஒவ்வொரு தொழுகையை அழைப்பதற்காக. இது அப்துல்லா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்த கனவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்தார்கள். இந்த ஹதீஸுக்கு இப்படிப்பட்ட விஷயத்திற்கு ஹதீஸ் தக்ரீரி என்று சொல்லப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஹதீஸ், இதுவும் அமல்படுத்தக்கூடிய விஷயம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தன்னுடைய கனவை பற்றி கூறினார். ஒருவர் என்னிடம் வந்து இதைவிட இந்த இந்த வார்த்தையை நீ நான் உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா என்று அதானுடைய அனைத்து வார்த்தைகளையும் அங்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், ஹய்யா அலா ஸலா, ஹய்யா அலா ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, ஹய்யா அலல் ஃபலா, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த வார்த்தையை கற்றுக் கொடுத்தார்கள். அதே போல் இகாமத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள். இகாமத்தில் ஒரு முறைதான் இந்த அனைத்து வார்த்தைகள் சொல்லப்பட்டு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அதற்கு பிறகு ஹய்யா அலா ஸலாவுக்கு மட்டும் இரண்டு முறை கற்றுக் கொடுத்தார்கள். ஹய்யா அலா ஸலா, ஹய்யா அலா ஸலா, கத காமத்தி ஹய்யா அலா ஸலா, ஹய்யா அலா ஹய்யா அலா ஸலாவும் ஹய்யா அலல் ஃபலாவும் ஒரு முறை. கத காமத்தி ஸலா, தொழுகை தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டது, தொழுகையை நாம் தொழுகைக்காக நேரம் வந்துவிட்டது, தொழுகையை தொழக்கூடிய இகாமத் கொடுக்கப்பட்டது என்பதற்காக இரண்டு வார்த்தைகள் கது காமத்தி ஸலாத்து இரண்டு முறை கற்றுக் கொடுத்தார்கள் என்று நபி அவர் முழுமையாக அந்த வார்த்தைகளை கூறினார்கள். ஆக இந்த அடிப்ப இந்த இதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது உண்மையான ஒரு கனவாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுக்கு உத்தரவிட்டார்கள், நீங்கள் இந்த தக்பீரை, இந்த அதானை நீங்கள் சத்தமாக சொல்லுங்கள். அப்துல்லா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு தான் பார்த்தார் கனவு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலாலுக்கு இந்த பொறுப்பை கொடுக்கின்றார்கள். அங்கு ஏனென்றால் பிலால் ரலியல்லாஹுடைய சப்தம் வந்து உறக்கமாக இருந்தது. அங்கு நமக்கு மக்களை அழைப்பதற்கு என்பதுதான் இந்த அதான் சொல்லப்படுகின்றது. ஆகையால் உறக்கமாக இருக்கக்கூடியவர்கள் அதை சொல்ல வேண்டும் என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்தார்கள். இதே கனவை என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தார்கள். பார்த்த உடனே இந்த இவர் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டவுடனே, பிலால் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, இந்த கனவை நானும் கண்டேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் சந்தோஷம் அடைந்தார்கள். ஆக இந்த அடிப்படையில் இந்த அதான் என்பது நிர்ணயிக்கப்பட்டது இரண்டு ஹிஜ்ரியில். சற்று சிந்தித்து பாருங்க, சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவமான தொழுகைக்காக அழைப்பதற்காக, மக்களை பள்ளிவாசலுக்கு அழைப்பதற்காக ஒரு மஷ்வரா செய்யப்பட்டது. பிறகு அல்லாஹுடைய தரப்பில் ஒரு சஹாபிக்கு கனவில் வந்த இந்த வார்த்தைகளில் சொல்லப்பட்ட விஷயங்கள், இந்த வார்த்தைகள் நாம் பார்க்கும் பொழுது கண்ணியத்துக்குரிய முழுக்க முழுக்க தௌஹீதை நிலைநாட்டக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இந்த அனைத்து விஷயத்தையும் வார்த்தைகள் நாம் பார்க்கும் பொழுது, கவனிக்கும் பொழுது, இதில் அனைத்திலும் நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அல்லாஹ் தனித்தவன், அவன் மிகப்பெரியவன், அவன் மகத்தானவன், அவனுக்கு இணை துணை யாரும் கிடையாது என்று நாம் சாட்சி ஒவ்வொரு நேரத்திலும் நாம் சாட்சியை முழங்குகின்றோம் என்றால் எவ்வளவு முக்கியத்துவமான ஒரு விஷயமாக இருக்கின்றது என்று நாம் அறியலாம். ஆக இந்த ஹதீஸில் நாம் பார்த்த விஷயங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் எப்படி கனவை பார்த்தார்களோ அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை உண்மைப்படுத்தினார்கள். அதையே இதுவரை நாம் வரக்கூடிய வாழ்க்கையை நாம் நம்முடைய காலத்தில் நாம் இதை செய்கின்றோம். வரக்கூடிய கியாம நாள் வரை வரக்கூடிய முஸ்லிம்கள் இதை கொண்டுதான் பள்ளிவாசலுக்கு அனுப்புவார்கள். ஆக இந்த அமல் என்பது ஒரு இபாதத். இந்த வணக்க இந்த அதான் கொடுப்பது என்பது ஒரு இபாதத். பொதுவாக அதான் என்பது அனௌன்ஸ்மெண்ட் என்று சொல்லப்படும். அதான் என்பது ஏலான், ஏலான் செய்வது, அனௌன்ஸ்மெண்ட். அப்போ இங்கு அனௌன்ஸ்மெண்ட் செய்யக்கூடிய இது வார்த்தைகள் பயன்படுத்துவது என்பது இது ஒரு வணக்க வழிபாடு. இதை செய்வதனால் இதை செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்புகள் மார்க்கத்தில் சொல்லப்பட்டது. எப்படி என்றால் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். முஅத்தினுக்கு கொடுக்கப்பட்ட அதான் கொடுக்கக்கூடியவர்களுடைய அந்த முஅத்தினுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த சிறப்புகளை அறிந்தார்கள் என்று அவர்கள் குலுக்கலிட்டு தான் செய்வார்கள் என்று ஹதீஸ்கள் வருகின்றது. அதே போல மறுமை நாளில் முஅத்தினுடைய கழுத்து உயர்ந்திருக்கும். என்ன அல்லாஹு தஆலா அவர்களை கண்ணியமாக ஒரு இடத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸிலிருந்து நாம் என்னென்ன பலன்களை பெறலாம் என்று நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் நாம் பார்க்கலாம். இது சுருக்கமாக அதான் எப்பொழுது கடமையாக்கப்பட்டது, இது எப்படி அல்லாஹு தாலாவால் இந்த விஷயங்கள் மக்களுக்கு மக்களிடமும் தெரியப்படுத்தப்பட்டது என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய ஹதீஸ், இந்த ஹதீஸ் Abdullah bin Zaid Abdullah bin Zaid bin Abd ரப்பியுடைய ஹதீஸிலிருந்து பெறக்கூடிய பாடங்களை நாம இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். கண்ணியத்துக்குரியலே, நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கன சற்று கவனித்தோம் என்றால் ஒவ்வொரு சிறப்பான ஒரு விஷயத்திற்கு ஒரு சஹாபி பிரபலமானவர்களாக இருக்கின்றார். ஒதுவை பற்றி நாம் பார்த்தோம் என்றாலே யாரு நாம் படிச்சிருப்போம். ஒது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுவை சிறப்பான முறையில் வர்ணித்த, சிறப்பான முறையில் கூறிய சஹாபி யாரு சொல்லலாமா? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. எப்பவுமே ஞாபகம் வச்சு. அதே போல இந்த அதானுடைய ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் அப்துல்லா பின் ஜைத் பின் அப்துரப். அப்துல்லா பின் ஜைத் என்று நாம் மனப்பாடம் செய்தாலே போதுமான. ஆக இப்படி நாம ஒவ்வொரு நேரத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு சஹாபி வந்து அந்த தன்மையோ அல்லது அந்த சட்டங்களை குறிப்பாக சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போல தொழுகையுடைய முழுமையாக வர்ணிக்கும் பொழுது அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முழுமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை வர்ணிக்கின்றார்கள். அவர்களுடைய எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள் என்ற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் வரக்கூடிய அமர்வில் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் இதை அதானுடைய இந்த கண்ணியத்தை நாம் உணர்ந்து இந்த வார்த்தை சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இதை நாம் அர்த்தத்தை புரிந்து கொண்டு நாம் இந்த அதான் கொடுக்கக்கூடிய எந்த தொழுகைக்காக கொடுக்கப்படுகின்ற அந்த தொழுகைக்காக விரைந்து வருவதற்காக அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.